வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் கச்சேரி நல்லூர் வீதிக்கு அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற அழகிய மாடி வீடொண்ட பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் ஒவ்வொருவருடைய ஆதரவு தான் இதே மாதிரியான காணொலிகளை உருவாக்குறதுக்கு எங்களுக்கு பெரிய உந்து சக்தியாக அமையும். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த வீடு சரியா எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா, கச்சேரி நல்லூர் வீதியில அமைஞ்சிருக்கிற மூத்த விநாயகர் கோயிலுக்கு அருகாமையில் இருக்கிற மூத்த விநாயகர் வீதியில இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. நான் அதை உங்களுக்கு காணொலியில தெளிவாக காட்டுறேன். இரண்டாவது ஒழுங்கையில இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இது கச்சேரி நல்லூர் வீதியில இருந்து கிட்டத்தட்ட 700 மீட்டர் தூரத்துல இந்த மாடி வீடு வந்து அமைஞ்சிருக்குது. நான் அது உங்களுக்கு வரைபடத்துல காட்டுறேன். இப்ப நாங்கள் வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். இதுதான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போற இந்த மாடி வீடு. வீட்டோட 4 பக்கமும் அழகிய சுற்று மதில்கள் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அதை காணொலியில பார்க்கலாம். இந்த வீட்டோட நில அளவு பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு பரப்புகளை கொண்ட காணியாக இது அமைஞ்சிருக்குது. இந்த இரண்டாவது ஒழுங்கை வந்து இந்த வீட்டோட நிறைவடையுது. உங்களுக்கு பார்க்கலே தெரியும், ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பான பகுதியாக இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் வீட்டோட உள்பகுதிகள் எல்லாத்தையும் பார்ப்போம். உள்ள நுழைஞ்சதுமே அழகிய இரும்பு கேட் எல்லாம் போட்டு அழகுபடுத்தி இருக்கணும். நீங்கள் அதை காணொலியில பார்க்கலாம். உள்ள நுழைஞ்சதுமே ஒரு வாகனங்கள் விடக்கூடிய நல்ல ஒரு ஹோல் ஒன்று அமைஞ்சிருக்குது. பக்கத்துல பூமரங்கள் வைக்கக்கூடிய மாதிரி நல்ல இடைவெளி எல்லாம் வச்சிருக்கணும். மற்றைய பக்கத்துல மாடிக்கு போறதுக்கான படி வந்து அமைஞ்சிருக்குது. நாங்கள் முதல்ல கீழ் வீட்டை எல்லாம் பார்த்துட்டு பேருந்து மேலே போய் பார்ப்போம். உள்ள நுழைஞ்சதுமே அழகிய பெரிய ஹோல் ஒன்று அமைஞ்சிருக்குது. வீடு முழுமைக்குமே டைல்ஸ் பதிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அதை காணொலியில பார்க்கலாம். இந்த கீழ்த்தளம் வந்து 4 அறைகளை கொண்ட தளமாக அமைஞ்சிருக்குது. 4 அறைகளும் ஒரு சமையலறையும் ஒரு பாத்ரூமும் அமைஞ்சிருக்குது. நாங்கள் ஒவ்வொரு ஒரு அறையா பார்ப்போம். இதுதான் இந்த வீட்டோட முதலாவது அறை, அதாவது சாமி அறை இதுதான்.
நாங்கள் அப்படியே மற்ற அறைகளையும் பார்த்து கொண்டு வருவோம். இந்த பக்கத்தில் வெளிப்பக்கம் போகிறதுக்கான ஒரு வாசல் அமைஞ்சிருக்கு. அதற்கு பக்கத்தில் இதில் 2 அறைகள் அமைஞ்சிருக்கு. எல்லா அறைகளுமே பெரிய பெரிய அறைகளாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் அதை காணொலியில் பார்க்கலையே தெரியும். 2 அறைகளுக்கு ஏசி பொருத்தப்பட்டிருக்கு. இது நாங்கள் பார்க்கிற மூன்றாவது அறை. அப்படியே நாங்கள் மற்ற அறையும் பார்ப்போம். இது சமையலறைக்கு அருகாமையில் இங்கால இன்னொரு அறை அமைஞ்சிருக்கு. மொத்தமாக 4 அறைகள் அமைஞ்சிருக்கு. எல்லா அறைகளுக்குமே காற்றோட்டத்துக்காக ஜன்னல்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் இந்த வீட்டோட சமையலறையை பார்ப்போம். நல்ல ஒரு பெரிய ஒரு சமையலறையாக இது அமைஞ்சிருக்கு. ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலில் எல்லா சாமான்கள் வைக்கக்கூடிய மாதிரி கபர்ட் எல்லாம் அடிச்சிருக்கணும். இப்படியே பின்பக்கத்தில் நாங்கள் வெளியால் போகிறதுக்கான ஒரு வாசலும் இந்த கிச்சனில் அமைஞ்சிருக்கு. கீழ்ப்பக்கங்களில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கபேர்டுகள் எல்லாம் அடிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அதை பார்க்கலாம். இந்த பகுதியில் இந்த வீட்டுக்கான குளியலறையும் அலசல கூடமும் அமைஞ்சிருக்குது. அதுக்கும் முழுமைக்குமே டைல்ஸ் பதிக்கப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் அப்படியே வீட்டோட பின்பகுதியை பார்ப்போம். இதுதான் இந்த வீட்டோட பின்பகுதி. பின்பகுதியிலையும் ஒரு மலசல கூடம் ஒன்று அமைஞ்சிருக்குது. எல்லா பக்கத்தையுமே சிமெண்ட் தரை அமைக்கப்பட்டிருக்கு. ஒரு பரப்பு காணியாக இருந்தாலும் நல்ல ஒரு அழகாக இந்த வீட்டை வந்து வடிவமைச்சிருக்கணும். பின்பகுதி எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டோம். நாங்கள் இப்போ வீட்டோட மாடி பகுதியையும் போய் பார்ப்போம்.
மாடி வீடு பார்த்தீங்கள் என்றால் கீழ்த்தளத்தை போலவே அப்படி அமைஞ்சிருக்குது. 3 அறைகளும் 2 ஹோலையும் கொண்டதாக இந்த மாடி வந்து அமைஞ்சிருக்கு. வெளியில ஒரு ஹோல் அமைஞ்சிருக்கு, உள்ளுக்கு ஒரு ஹோல் அமைஞ்சிருக்கு. அதை விட 3 அறைகள் அமைஞ்சிருக்கு. மாடி வீட்டில் ஆட்கள் குடியிருக்கிறதால நாங்கள் உள்பகுதியை எடுக்க முடியலை. கீழ்த்தளத்தை போலவே மேல் தளமும் அதே மாதிரி அமைஞ்சிருக்குது. சைட் பக்கங்கள் எல்லாம் நல்ல இடவசதிகள் எல்லாம் இருக்குது. மாடியிலிருந்து பார்க்கல வார வீதியோட வியூவை நீங்கள் பார்க்கலாம். இவ்வளவுதான் இந்த வீட்டோட எல்லா பகுதியையும் நாங்கள் சுற்றி பார்த்து கொண்டு வந்துட்டோம். இப்போ இந்த வீட்டோட விலை விவரம் என்னன்னு பார்ப்போம். இந்த ஒரு வரப்பு காணியும் இந்த மாடி வீடும் சேர்த்து மொத்தமாக 4,40,00,000 ரூபாய் சொல்லினோம் இந்த வீட்டோட உரிமையாளர். இந்த வீடு வந்து மேலே இரண்டாவது மாடி கட்டக்கூடிய அனுமதியும் வாங்கி வச்சிருக்கணும். நான் இதில் விலை விவரத்தை உங்களுக்கு திருப்பியும் சொல்றேன். இந்த ஒரு பரப்பு காணியும் இந்த மாடி வீடும் சேர்த்து 4,40,00,000 ரூபாய் சொல்லினோம் இந்த வீட்டோட உரிமையாளர். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மேலுக்கு இன்னொரு மாடி கட்டுறதுக்கான அனுமதியும் அவங்க வாங்கி வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்கணும். இவ்வளவுதான் இந்த வீடு சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை அப்படி என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலம் மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடக்கு கிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரி அழகிய வீடுகள் அல்லது காணிகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.